சொல்லுவாங்க பாம்பை கண்டா படையும் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயம் இருக்கதான் செய்யும் எல்லாருக்குமே. எனக்கு உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றங்கள், அதாவது என்ன புரியாத மாற்றம், என் ஃபேஸ்ல வந்து படம் எடுக்கிற மாதிரி நடுவுல சக்கரை வரைஞ்சு உள்ள உட்கார வச்சிருவோம். உட்கார வச்சதுக்கு அப்புறம் என் மூலியமா அம்மன் வந்து அந்த லெமனை வந்து வயிற்றுல சுத்திக்கிட்டே வந்து இந்த தொண்டை கிட்ட வரும்போது வாமிட் பண்ண வைக்கும் போது, குழந்தைங்களுக்கு பேர் வைக்கும் போது நாகவல்லி, நாகரத்தினம், நாகலிங்கம் அந்த மாதிரியும் பேரும் வந்து நாக வழிபாட்டு இருக்கிறவங்க எல்லா தெய்வங்ககிட்டயும் நாகம் இல்லாம எந்த ஒரு தெய்வத்தையும் நீங்க காட்ட முடியாது. எல்லா தெய்வத்துக்கிட்டயும் அந்த நாகம்ன்றது இருந்துட்டுதான் இருக்கு. ராகு கேதுக்கு உகந்த தானியம் இருக்கு. ராகுடைய தானியம் பாத்தீங்கன்னா ராகு கேதோட பாத்தீங்கன்னா இப்போ ராகு நாகத்தை அடிச்சாவே நாகதோஷம் வந்துரும் கண்டிப்பா.
ஸ்ரீ வராகி டிவி நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க சோஷியல் மீடியால நிறைய விஷயம் நாகசக்தி அருள்வாக்கு இது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் ரொம்ப சொல்லிட்டு வராங்க. எஸ், நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் ஸ்ரீ கோமலா காந்தி மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அம்மா வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ம் நல்லா இருக்கேன்.
அந்த அருள்வாக்கு ஒரு விஷயம் இருக்கு. இப்ப எல்லாரும் ஜோதிடம் பாக்குறாங்க, ஆஹ் அவங்களோட இதை வச்சு பாக்குறாங்க அப்படின்னு இருக்கும்போது ஆஹ் இந்த ராசி நட்சத்திரம் இதெல்லாம் தாண்டி அருள்வாக்குன்ற ஒரு விஷயம் சில பேருக்கு நம்பிக்கையா இருக்கு, சில பேருக்கு நம்பிக்கை இல்லாம இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. முதல்ல அந்த நம்பிக்கை இல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கு?
நம்பிக்கை இல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, சில பேர் அதை வச்சு வந்து தவறான வழியில மிஸ்யூஸ் பண்றாங்க.
ம்.
அதனால வந்து மக்கள் வந்து இது உண்மையா பொய்யான்ற அளவுக்கு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ இந்த பொதுவா அந்த அருள்வாக்குன்னு சொல்றது வந்து எதை வச்சு அருள்வாக்கு சொல்லுவீங்க? எது இது நம்ம அருள்வாக்கு சொன்னா இது நடக்கும்ன்ற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கும்ல, அது எங்க இருந்து ஆரம்பிச்சது உங்களுக்கு?
எனக்கு வந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வயசுல இருந்து நாகாத்தம்மனுடைய அருள் வந்துச்சு. அதாவது ஒரு கோயில்ல வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க எங்க ரிலேஷன் ஒருத்தருக்கு. அப்போ வந்து அந்த தேங்காய் உடைக்கும் போது அந்த தேங்காய் அழுவிடுச்சு. மூணு தடவை உடைக்கும் போது மூணு தடவையும் அழுவிடுச்சு. அப்போ நான் வந்து சின்ன பொண்ணு, அஞ்சு வயசு பொண்ணா. அப்போ நான் வந்து சொன்னேன், நான் இந்த பொண்ணை கட்டக்கூடாதுன்னு சாமி சொல்றாங்க, நீங்க கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னபோது வீட்டுல வந்து அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்றாங்க. ஆனா நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தேன், நான் இந்த பொண்ணை மேரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது யாரும் வந்து அது ஏதோ குழந்தை ஏதோ உளறிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு அதை விட்டுட்டாங்க. மேரேஜ் ஆச்சு அவங்களுக்கு. மேரேஜ் ஆயிட்டு ஒன் மந்த் கூட அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பிரிஞ்சுட்டாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சின்ன வயசுல நான் எங்க வீட்டுல சொல்லுவேன்.
ஓகே.
ஆனா அது எங்க வீட்டுல வந்து அது பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஏதோ சின்ன பொண்ணு ஏதோ சொல்றா அப்படின்னு தான் நினைச்சாங்களே தவிர, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்து கோயிலுக்கெல்லாம் போனேன்னா அந்த அம்மன் புத்து உள்ள நான் போயிட்டு வெளியில வர மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் எங்கேயாவது பம்ப உடுக்க அடிச்சாங்கன்னா எனக்கு உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றங்கள், அதாவது இனம் புரியாத மாற்றம், என் ஃபேஸ்ல வந்து படம் எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு மாற்றங்கள் எனக்குள்ள நிகழ ஆரம்பிச்சது. அது வந்து எனக்கு அந்த வயசுல வந்து ஒரு சின்ன வயசுன்றதுனால ஒரு பயமும் கூட இருந்தது. எங்க பார்த்தாலும் பாம்பு தெரியும். நானே வந்து அடிக்கடி கனவுல பாம்பு வரும். சில விஷயங்கள் வீட்டுல நடக்க போகுது அப்படின்னா எனக்கு வந்து முன்னாடியே உணர்த்துவாங்க கனவு ரூபத்துல, இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு என் உள்ளுக்குள்ள இருந்து பேசுவாங்க. புசு புசுன்னு எனக்குள்ள இருந்து ஒரு சவுண்ட் வரும். இதெல்லாம் வந்து அந்த ஏஜ்ல வந்து எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. வீட்டுல சொன்னாலும் ஏன் எதனால இப்படி பண்ற, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர என்ன ஏதுன்னு எங்க வீட்லயும் அதை பாக்கல. அதுக்கடுத்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சில விஷயங்கள்லாம் நான் முன்னாடி நடக்க போறத முன்னாடி, அதாவது ஏற்கனவே நடக்க போறத வந்து முன்னாடியே சொல்லுவேன். சொல்லும் போதுதான் வந்து அதை நம்ப ஆரம்பிச்சாங்க. அப்ப தெய்வம் இருக்குன்றது வந்து உணர ஆரம்பிச்சோம். அப்புறம் எனக்கு மேரேஜ் நடந்தது. மேரேஜ்க்கு அப்புறம் எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம போச்சு. எதனாலன்னு பார்த்தா சாமி இருக்கிறதுனால. அப்புறம் சில இடங்களுக்கு கூட்டு போயிட்டு அலகு போட்டு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணதுக்கு அப்புறம் எங்க வீட்டுல வாக்கு வாங்கிட்டாங்க, பசங்க ஆனதுக்கு அப்புறம் முழுசா இறங்கிக்கோங்கன்னு. சோ எனக்கு பசங்க ஆனதுக்கு அப்புறம் இப்ப முழுசா இறங்கியிருக்காங்க. எல்லா ஹஸ்பண்டும் சப்போர்ட் தான். சோ இப்ப எனக்கு லைஃபும் எந்த இது இல்லாம மக்களுக்கு நல்லது பண்ணணும்ன்ற அந்த ஒரு விஷயத்துல என் மேல அருள்வாக்கு வந்து சொல்ற விஷயங்கள் கண்டிப்பா அது நடந்துட்டு இருக்கு. மக்களுக்கும் அவங்களுக்கு வர அந்த என்ன நினைச்சு வராங்களோ அது அம்மா வந்து என் மூலியமா அவங்களுக்கு சொல்லிடுவாங்க, இதுதான் நடக்குது அப்படின்னு.
இப்போ பொதுவா உங்ககிட்ட வந்து இப்போ அருள்வாக்கு கேட்க வர்றாங்கன்னா, இப்போ இப்போ நானா இருக்கட்டும் சரி, இப்போ கேமராமேன் யாராச்சும் உங்ககிட்ட வந்து அருள்வாக்கு கேட்க வரும்போது நீங்க உடனே அந்த மாதிரி விஷயங்கள் ஆஹ் கடவுள்கிட்ட வேண்டி அம்மா கிட்ட வேண்டி நீங்க உடனே வந்து சொல்லிடுவீங்க?
ஆமா சொல்லுவேன், என்ன நடக்குது, என்ன நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்தையும் அம்மா எடுத்துரைப்பாங்க.
ஓகே.
அவங்க சில விஷயங்கள் கேட்பாங்க, அதுக்கும் வந்து அம்மன் வந்து பதில் சொல்லுவாங்க.
பொதுவா அந்த அருள்வாக்கும் தாண்டி எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் இந்த விஷயத்துக்கு மேல வரும். பொதுவா நம்ம ஜோசியம்ன்றதெல்லாம் நம்புறோம், ராசிகள், இத்தனை நட்சத்திரங்கள் இருக்கு, இதெல்லாம் தாண்டி அருள்வாக்குன்ற ஒரு விஷயம் உங்களை வந்து நம்ம வந்த வர நபர்கள் வந்து என்னென்ன மாதிரி விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்றாங்க?
அதாவது சில பேர் வந்து தொழில் பிரச்சனையா இருக்கு, தொழில்ல வந்து முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு வருவாங்க.
ம். ம்.
சில பேருக்கு வந்து ரொம்ப தீராத நோய் வயித்துல இருந்துட்டே இருக்கு, என்னன்னே தெரியல, ஹாஸ்பிட்டல் போயும் சரியாகாதவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா வயித்துல இந்த மருந்து ஏதாவது இருக்கும், அந்த மருந்தை வந்து நாகாத்தம்மன் வந்து ஏதோ இந்த புல்லாங்குழல் வச்சு ஊதுறது அந்த மாதிரி எடுக்கிறதெல்லாம் இல்லாம நாங்க எதுவும் தீர்த்தம் கீர்த்தம் கொடுத்தும் எடுக்க மாட்டோம்.
ஆ.
அவங்கள உட்கார வச்சு நாலு பக்கம் குடுவை வச்சு கட்டு போட்டு நடுவுல சக்கரை வரைஞ்சு உள்ள உட்கார வச்சிருவோம். உட்கார வச்சதுக்கு அப்புறம் அம்மன் வந்து லெமன், அதாவது என் மூலியமா அம்மன் வந்து அந்த லெமனை வந்து வயிற்றுல சுத்திக்கிட்டே வந்து இந்த தொண்டை கிட்ட வரும்போது வாமிட் பண்ண வைக்கும் போது அது எப்படி கொடுத்துருக்காங்களோ, அதாவது ஒயிட் கலர்ல ஒயிட் சிமெண்ட் மாதிரி வரும், சில பேருக்கு வந்து மிளகு சைஸ்ல வரும், ஆஹ் சில பேருக்கு வந்து வேர் மாதிரி வரும். எந்த அளவுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்களோ யாராவது அவங்க ஆப்போசிட்ல வேண்டாதவங்க, அதுக்கேத்த மாதிரி அவங்க வயித்துல இருக்கிற அந்த பொருள் வந்து வெளியே வந்துரும். அதுக்கப்புறம் வந்து நிம்மதியா இருக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட வந்திருக்காங்க.
ஓகே. நாகசக்தின்ற ஒரு விஷயம் சொல்றீங்களா? அது ஆக்சுவலா என்னன்ற விஷயம் கேக்குறேன்.
நாகசக்தின்னு பாத்தீங்கன்னா அது அந்த காலத்துல இருந்தே நாக வழிபாடு இருந்துட்டு வந்திருக்கு. எப்படி வந்து சிவபெருமான் பெருமாள் கும்பிட ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி நாக வழிபாடும் பாத்தீங்கன்னா தொன்று தொட்டு இருந்து வந்துட்டு தான் இருக்கு. அதாவது இப்போ க எங்கேயாவது இந்த கடல் இந்த குளம் எல்லாம் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நாகத்தோட அந்த ரெண்டு நாகம் பின்னிட்டு இருக்க மாதிரி சிலை கம்பல்சரி இருக்கும். ஏ சரிங்களா? அதனால அந்த காலத்துல இருந்து கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க. நடுவுலதான் வந்து அந்த வழிபாடை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள். ஆஹ் சரி, அத அதாவது ஊர் பேருக்கெல்லாம் கூட பாத்தீங்கன்னா இந்த நாகலாபுரம் அந்த மாதிரி நாக சம்பந்தப்பட்ட ஊருங்களாகவும் நிறைய இருந்திருக்கு. அதே மாதிரி ப குழந்தைங்களுக்கு பேர் வைக்கும் போது நாகவல்லி, நாகரத்தினம், நாகலிங்கம் அந்த மாதிரியும் பேரும் வந்து நாக வழிபாட்டு இருக்கிறவங்க வைக்க ஆரம்பிச்சிருந்திருக்காங்க.
இ- இந்த மாதிரி பேர் வைக்கிறதுனால என்னென்ன பலன்கள்லாம் இருக்கு?
அதாவது அந்த காலத்துல இருந்தே நாக வழிபாடு இருந்திருக்கு.
ம்.
அது வந்து நடுவுல இருக்கிறவங்க வந்து இப்ப எல்லா தெய்வத்துக்கிட்ட பாத்தீங்கன்னா நாகம் கண்டிப்பா இருக்கும். பெருமாள் கிட்ட இருக்கு, முருகர் கிட்ட இருக்கு, எல்லா தெய்வங்கள்கிட்டயும் நாகம் இல்லாம எந்த ஒரு தெய்வத்தையும் நீங்க காட்ட முடியாது. எல்லா தெய்வத்துக்கிட்டயும் அந்த நாகம்ன்றது இருந்துட்டுதான் இருக்கு. ஸோ அந்த நாக வழிபாடு தெய்வ சக்தியும் சேர்ந்துதான் மக்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல விஷயங்கள் நடத்திட்டு இருக்கு.
ஓகே.
புத்தூர்ல பாத்தீங்கன்னா சித்தர்கள்லாம் வந்து அந்த காலத்துல வந்து ஆஹ் நாக வடிவெடுத்துதான் புத்துக்குள்ள போயிட்டு தியானம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாகத்தோடைய வழிபாட்டுல இருக்கும் போது உள்ள போய் தியானம் பண்ணும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு அந்த குண்டலினி சக்தியை ஏற்கிறதுக்கும் வந்து இந்த நாகத்தான் வந்து அவங்களுக்கு பயன்பாட்டுக்கு பயன்படுத்திருக்காங்க.
ஓகே. இப்போ பொதுவா நம்ம நாக வழிபாடு போனோம்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும்?
புத்துல பால் ஊத்தணும், புத்துல வந்து பால் ஊத்துறது, புத்தை கலைக்காம இருக்கிறது.
ஓகே. ம்.
அந்த புத்து கிட்ட வந்து அதாவது புத்து மேல பால் ஊத்திட்டுனா புத்து மேல பால் ஊத்தாம ஏதாவது ஒரு கொட்டாங்குச்சிலையோ அந்த மாதிரி ஊத்தலாம். அதே மாதிரி இந்த மஞ்சள் எல்லாம் வந்து மேல தூவலாம் புத்து மேல. குங்குமம் பாத்தீங்கன்னா புத்து மேல தூவுனா உக்கிரம், இன்னும் உக்கிரத்தை ஏத்துற மாதிரி. ஸோ அதனால இந்த பொட்டு வைக்கிறது மட்டும் அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் பண்ணலாமே தவிர்த்து தேவையில்லாத விஷயங்கள் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ராகு கேதுக்கு உகந்த தானியம் இருக்கு. ராகுடைய தானியம் பாத்தீங்கன்னா கருப்பு உளுந்து, கேதுடைய தானியம் வந்து கொள்ளு. இந்த ரெண்டுத்தையும் வந்து அந்த ஒரு இலை போட்டு அந்த படையல் போடுற மாதிரி அந்த அதாவது வீட்லயே எடுத்துன்னு வந்து அவிச்சு எடுத்துட்டு போயிட்டு கோயில்ல வச்சு வழிபடுறது நல்ல. அந்த நாகக்கேது தோஷம் இருக்கிறவங்களுக்கு அது அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும்.
ஓகே. சில பேருக்கு இந்த தூங்கும்போது ஆஹ் பாம்பு கனவு, பாம்பெல்லாம் கனவுக்கு வரும், நாகெல்லாம் கனவுக்கு வரும். இந்த மாதிரி கனவுக்கு வந்தா என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
நாகங்கள் வந்து கனவுல வர்றது வந்து இப்போ யாருக்காவது வந்து கொத்துற மாதிரி கனவு வந்ததுன்னா ஆஹ் அவங்களுக்கு வந்து கொத்தி பிளட் வர மாதிரி கனவு வந்துச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகுது, இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி துரத்துற மாதிரி கனவு வந்ததுன்னா ஏதோ பெரிய பிரச்சனை நோக்கி வந்துட்டு இருக்கு, நம்ம கொஞ்சம் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் உஷாரா இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனைக்கும் வந்து டக்குன்னு இப்ப யாருக்காவது போயிட்டு சைன் போடுறது, ஜாமீன் நிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடாம இருக்கிறது நல்லது.
ஒரு சில பேருக்கு பாத்தீ-, பாத்தீங்கன்னா மேல ஏறி இறங்குற மாதிரி கனவு வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுடைய இப்போ கொ-, கல்யாணம் ஆகல, பிரச்சனையா இருக்கு, குழந்தை இல்லாத இருக்கு, அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டு நாகம் பின்னிட்டு இருக்க மாதிரி சிலைங்களோ இல்ல கனவோ அந்த மாதிரி வந்ததுன்னா அந்த அதாவது அவங்களுடைய கு-, கல்யாணம் ஆகாம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் கைகூடும். அதாவது அவங்களுக்கோ இல்ல அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கோ திருமணம் கைகூடும். அதே மாதிரி நாகம் வந்து வீட்டை விட்டு வெளியில போற மாதிரி சில பேருக்கு கனவு வரும். அப்படி வந்த கனவு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல குலதெய்வம் இல்ல, வீட்டை விட்டு போயிருக்கு, ஏதோ குலதெய்வம் குறை இருக்கு, அதனால அந்த குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அர்த்தம்.
என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கனெக்ட் ஆகும் அந்த ராகு கேதுவோட?
ராகு கேதோட பாத்தீங்கன்னா இப்போ ராகு நாகத்தை அடிச்சாவே நாகதோஷம் வந்துரும் கண்டிப்பா. அதாவது நாகத்தை அடிக்கிறது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த விவசாயிங்கெல்லாம் வந்து விவசாயம் பண்ற இடத்துல வந்து புத்து கட்டி வச்சிருக்கோம்.
ஓகே.
அந்த புத்தை வந்து கலைக்கிறது, பு-, நாகத்தை அடிக்கிறது, தெய்வங்கள் வந்து வீட்டை வந்து பார்க்க வந்தாலும் அதை வந்து அவங்க தெரியாம அடிச்சிடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அது நாகதோஷமா அவங்களுக்கு உருவெடுத்து திருமண தடை, தொழில்ல தடை, அதே மாதிரி குழந்தையின்மை, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருது.
பொதுவா நாகதோஷம் இருந்தா என்ன பண்ணணும்? என்ன பரிகாரம் பண்ணணும்?
நாகதோஷம் இருந்தா பாத்தீங்கன்னா ஆஹ் கம்பல்சரி மாசத்துல ஒரு தடவையாவது புத்துல பால் ஊத்திட்டு வரணும்.
ம்.
ஏதாவது கோயில், இந்த நாகாத்தம்மன் கோயில் இருக்குன்னா அந்த கோயிலுக்கு வந்து அவங்களால முடிஞ்சது ஏதாவது திருநூறு வாங்கி கொடுக்கறது, குங்குமம் வாங்கி கொடுக்கறது, சந்தனம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், அதாவது பணம் கொடுக்காம இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த கருப்பு உளுந்தும் கொள்ளும் பாத்தீங்கன்னா இந்த மீனுக்கு போடுறது, அதாவது நைட்டு ஊற வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு மீனுக்கு போடுறது, அஹ் வருஷத்துக்கு ஒரு தடவை காளஹஸ்தி போயிட்டு வர்றது. அதே மாதிரி புத்த எங்கன்னா புத்து பார்த்தாலும் அந்த புத்துக்கு எந்த ஒரு துரோகமும் பண்ணாம புத்தை சுத்துறது, புத்து மேல மஞ்சள் தூவுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரும்போது நாகதோஷங்கள் இல்ல நாகதோஷத்துக்கான பரிகாரங்கள் செய்யறது, அதாவது ரெண்டு நாகம் செஞ்சு வச்சு அவங்களுக்கான பரிகாரங்கள் செய்யணும். கணபதி பூஜை பண்ணிட்டு நவகிரக சாந்தி பூஜை பண்ணிட்டு நாகதோஷ பரிகாரம் செய்யணும். நான் எங்க கோயில்ல வச்சு இதை நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
ஓகே.
நிறைய பேர் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைக்கூடி இருக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைச்சிருக்கு. இதை வந்து நம்ம கோயில்ல நாங்க வச்சு செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே. இப்ப நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது பொதுவா அந்த அ காட்டு பகுதியில இருக்கிற மக்கள் வீடு வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி அவுட்டோர்ல வீடு வச்சிருக்கவங்க வீட்டுலலாம் நிறைய பேர் வீட்டுல பாம்பு வீட்டுக்கு வரும், நாகம் வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வந்தோம்னா அது நீங்க சொல்ற மாதிரி அடிச்சிருவாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் அது என்ன பண்றதுன்னு தெரியாம சில பேர்லாம் வந்து தீய வச்சு எரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணலாமா? இல்ல பண்ணாம வீட்டுக்கு வந்தா என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
வீட்டுக்கு வந்துடுச்சு அப்படின்னாவே தெய்வம் ஏதோ வீட்டுக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். அதை சொல்லுவாங்க, பாம்பை கண்டா படையும் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயம் இருக்கதான் செய்யும் எல்லாருக்குமே. ஆனா என்ன பண்ணணும்னா அதுக்குன்னு பாம்பு பிடிக்கிறவங்கன்னு இருக்காங்க. சோ அவங்களுக்கு கால் பண்ணி வர வச்சு அந்த பாம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அதை புடிச்சு கொடுத்துட்டா நல்லது.
இப்ப நம்ம அந்த மாதிரி பாம்பு அடிச்சா நமக்கு அந்த நாகதோஷம் இந்த மாதிரி விஷயங்கள் வராது.
ஆமா, அது வாழையடி வாழையா கண்டிப்பா வரும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அந்த தோஷம் தொடரும்னு சொல்லுவாங்க.
அப்ப தோஷம்ன்ற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. தோஷம்னா என்ன?
தோஷம் பாத்தீங்கன்னா நாகதோஷம், செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், கலத்திர தோஷம், அந்த மாதிரி தோஷங்கள் வந்து நிறைய தோஷங்கள் இருந்துட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்போ யாராவது ஒரு பெண்ணை ஏமாத்திருக்காங்க அந்த குடும்பத்து வழியில அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அந்த செவ்வாய் தோஷம்ன்றது கம்பல்சரி அது வந்துரும். அதாவது ரெண்டு தாரம்ன்ற மாதிரி அது அந்த ஒரு தோஷம் வரும். ஒரு ஒய்ஃப் கூட நிம்மதியான வாழ்க்கை இருக்க முடியாது. அடுத்தடுத்து கல்யாணம், அடுத்தடுத்து பிரச்சனைகள் இது வரும். ஏன்னா வந்து ஒரு பெண்ணை ஏமாத்தின தோஷத்தினால அந்த செவ்வாய் தோஷம்ன்றது வரும். அதே மாதிரி இந்த நாகதோஷம் பாத்தீங்கன்னா இந்த பாம்பு அடிச்சதுனால கம்பல்சரி நாகதோஷம் வரும். அதே மாதிரி கலத்திர தோஷம்னும் போது அஹ் பெண்களை வந்து சரியா கவனிக்காம அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் பண்ணும்போது கலத்திர தோஷம் வரும்.
ஓகே.
அதே மாதிரி பெண்ணா இருந்தா ஆணை வந்து ஆணாதிக்கம், அதாவது பெண்ணாதிக்கம் வச்சுட்டு ஆண்களை வந்து அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அவங்கள வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் உள்ளாக்கி அவங்கள ஏதாவது சாகடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த கலத்திர தோஷம் வந்து வாழடி வழியா அந்த குடும்பத்துக்கு வந்துகிட்டே இருக்கும்.
இந்த சூனியம், பில்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வைக்கிறாங்க. நமக்கு வேண்டாதவங்க, தேவையில்லாதவங்கலாம் நமக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வைக்கும்போது நம்ம அந்த மாதிரி விஷயத்துல இருந்து எப்படி ஜாக்கிரதையா இருக்கணும்?
ஏவல் பில்லி சூன்யம் வந்து அதாவது ஏவல்னா பாத்தீங்கன்னா வந்து அதாவது இறந்த ஆத்மாக்கள், துராத்மா, இந்த சூசைட் பண்ணிட்டு இறந்துடுறாங்கல்ல, அவங்களதான் வந்து இந்த ஏவல் ஏவல் மாதிரி செஞ்சு ஏவி விடுறதுக்கு அவங்கள யூஸ் பண்ணிப்பாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, அஹ் நம்ம வந்து இயற்கையான மரணம் தான் நல்லது, நம்ம தேவையில்லாத ஏதாவது யோசிச்சுட்டு இந்த சூசைட் பண்ணணும்னு நினைச்சோம்னா அதாவது இயற்கைக்கு அகேன்ஸ்டா ஒரு விஷயத்த நம்ம பண்றோம். அப்படி பண்ணும்போது அதை வந்து கெட்ட ஒரு வேலைங்களுக்கு தான் வந்து யூஸ் பண்றாங்க. அவங்க அந்த துராத்மாவை என்ன பண்றாங்கன்னா ஏவி விடுறாங்க. ஒரு குடும்பத்துக்கு போயிட்டு நீ அவங்கள சாகடி, அவங்களுக்கு நிம்மதி இல்லாத பண்ணு, அவங்க குடும்பத்துல அவங்களுக்கு நிறைய லாஸ் ஆகணும், இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த தொழில் லாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டுனா ஏவி விட்டு அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரணும், இல்ல கணவன் மனைவி பிரியணும்னா அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வர சொல்றதுக்கு இந்த ஏவி விட்டு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து ஏவல் மூலியமா ஏவி விடுறாங்க. செய்வினன்றது என்னன்னா ஒருத்தவங்களுடைய அந்த தலைமுடி, அந்த அவங்களுடைய ட்ரெஸ்ஸு, காலடி மண்ணு இதெல்லாம் எடுத்து வச்சு இந்த செய்வினன்றது செய்யறாங்க. அது செய்யும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த குடும்பத்துல இதே மாதிரிதான், அதாவது அவங்களே அறியாம உள்ளுக்குள்ள இருந்து ஒரு விஷயம் பேசிக்கிட்டே இருக்கும், நீ செத்துடு, நீ நிம்மதியா இருக்காத, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு அவங்க உள்ளுக்குள்ள இருந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். அது தூண்டும் போது என்ன ஆகுதுன்னா அவங்கள அறியாம போயிட்டு அவங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிறது, ஆக்சிடென்ட் ஆகுறது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரத்த காயம் வாங்கிட்டே இருக்கும், இல்ல வயித்துல ஏதாவது பிரச்சனை கொடுக்கும், நிம்மதி இல்லாத தூக்கம் இருக்கும், கெட்ட கனவு வர்றது, அடிக்கடி வந்து கட்டை விரல் அடிபடும், இந்த மாதிரி சில விஷயங்கள், வீட்டுல பால் பொங்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து செய்வனுக்கான அந்த ஒரு அறிகுறி தான் இது எல்லாமே. இதெல்லாம் இருக்கும் போது அதுக்கான என்ன நம்ம பண்ணணுன்றதுக்கான தீர்வு பார்த்து நம்ம பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே.